ச்சே, என் கணவருடைய அந்த ஒரு சிரிப்பு எங்கே தான் போச்சு அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ண மனைவி. ஏன் அவர் சிரிக்கவே மாட்டாரு அப்படின்னு யோசிச்சு பார்த்த மனைவிக்கு ஹஸ்பண்ட் கேலரியில காத்திருந்த செம்மையான ட்விஸ்ட். என்னடா இது, எங்க இருந்து வந்துச்சு இப்போ அந்த சிரிப்பு? வினய் சித்தார்த் அப்படிங்கிறவங்களுடைய மனைவி தான் பிரியங்கா. பிரியங்காவுக்கு ரொம்ப நாளாவே ஒரு கவலைப்பா. என்ன அப்படின்னா, வினய் சித்தார்த் அதாவது தன்னுடைய கணவர் ஏன் சிரிக்கவே மாட்டாரு அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தான் கூட இருக்கிற ஃபோட்டோலலாம் வினய் வந்து சிரிக்கவே மாட்டாரே அப்படின்னு ரொம்பவே வரியும் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஹஸ்பண்டுடைய கேலரியில பார்த்தப்போ ஃபோட்டோஸை பார்த்து பிரியங்கா செம்ம ஷாக் ஆயிருக்காங்க. என்னப்பா அப்படின்னு பார்த்தா அவங்க தங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறப்போ வேற லெவல்ல சிரிக்கிறாருங்க. அதை பார்த்து அவங்க இப்போ எங்க இருந்துப்பா அந்த பல்லு வந்துச்சு அப்படின்ற மாதிரி ஷாக் ஆயிட்டேன் அப்படின்னு ஷாக் ஆயிருக்காங்க. என்னடா இது, என் கூட இருக்கிறப்ப சிரிக்கவே மாட்டாரு, ஆனா ஃப்ரெண்டு கூட இருக்கிறப்போ அப்படி சிரிக்கிறாரே அப்படின்ற மாதிரி இந்த ஒரு வீடியோ தான் சோஷியல் மீடியால பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை எங்க கூட ஷேர் பண்ணிட்டு போங்க.
ஆனந்த் ஒரு சுகமான உள்ளாடை.